Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற thirukkural படத்தோட விமர்சனம். thirukkural என்ன 1330 குறளையும் படம் எடுத்திருக்கிறாங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. திருவள்ளுவர் திருக்குறளை எப்படி எப்படிலாம் எழுதினாரு அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்ன காட்சிப்படுத்தல்களோட ரசிகர்களை படுத்தாமல் எடுத்திருக்கிற ஒரு படம். இந்த படத்தை பாலகிருஷ்ணன் அவர் தான் இயக்கி இருக்கிறாரு. யார் பாலகிருஷ்ணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே welcome back Gandhi, Kamaraj படங்களை இயக்குனவர். Welcome back Gandhi, Kamaraj ரெண்டுமே கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி டைப்ல இருக்கும். ஆனா இந்த thirukkural படம் வந்து கமர்ஷியலா இருக்குது. திருவள்ளுவர் வாழ்ந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளை அழைச்சிட்டு போகுது, கதையோட ஒன்றை விடுது. கொஞ்ச நேரம் டிராமா செட்டப்ல தெரிஞ்சாலும் திருவள்ளுவர் காலத்துக்கே நம்மளை அழைச்சிட்டு போனதுல பாலகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. thirukkural படத்துல அங்கங்கே அள்ளி தெளிக்கப்பட்டிருக்குது. இவருக்கும், அதாவது திருவள்ளுவருக்கும் அவரது மனைவி வாசுகிக்குமான காமத்தை, காதலை காமத்துப்பாலா திருவள்ளுவர் எப்படி வடிச்சிருக்கிறாரு, அரசர்களை பத்தி ஏன் எழுதியிருக்கிறாரு, அவர்களோடு இவருடைய நெருக்கம் என்ன, சிற்றரசர் பேரரசர் எல்லாத்த பத்தியும் thirukkural எழுதியிருக்கிறார் இல்லைங்களா. இந்த குறளெல்லாம் எப்படி ஒண்ணு ஒண்ணா எழுத்தாணியால ஓலைச்சுவடியில எழுதி அதை ஒண்ணு ஒண்ணா 1330 குறள்களை சேர்த்து ஒண்ணு பத்து பத்து குறளுக்கு ஒரு அதிகாரம் இப்படி படைத்தார், என்ன பண்ணாரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலத்துக்கே நம்மளை அழைச்சிட்டு போய் திருவள்ளுவரோட வாழ்ந்த ஒரு ஃபீலிங்கை கொடுத்த படம்னா அது thirukkural தான். இதுல எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பா இதுல திருவள்ளுவரா நடித்த கலைச்சோழன் உண்மையா திருவள்ளுவராகவே மனுஷன் மாறிடுறாருங்க. அப்புறம் வாசுகியா நடித்த தனலட்சுமி, வாசுகி அப்படின்னோன்னா நமக்கு இந்த கிணத்துல திருவள்ளுவர் கூட்டோன்னே அழைத்தவுடன் அப்படியே கிணத்துல வாளிய பாதியில விட்டுட்டு ஓடி வந்தாங்க பத்தினி பெண் வாசுகி அப்படின்னு நம்ம கதையெல்லாம் கேட்டிருப்போம். ஆனா அந்த காட்சிப்படுத்தல்லாம் அந்த படத்துல இல்லை, வேறு மாதிரியான காட்சிப்படுத்தல்கள். பசலை நோயால அவங்க வாடுறது, போறது, வர்றது, திருவள்ளுவர் வெளியூருக்கு போனா, வெளி தேசத்திற்கு போனா அப்படிங்கிறலாம் ரொம்ப அழகா எடுத்திருக்கிறாரு. அது மாதிரி இந்த படத்துல வந்து ஒரு குமண அரசனை வந்து அவருடைய சகோதரர் துரோகம் பண்ணி ரெண்டு அமைச்சர்களோட ஒரு மெய்க்காப்பாளரோட காட்டுப்பகுதியில அவரை குன்றுட்டு வர சொல்லி அனுப்பிவிட்டா அவங்க குமண அரசன் ஒரு தயாளம் உள்ளவன், அவனை கொல்ல முடியாதுன்னு விட்டுட்டு வராங்க. அந்த மெய்க்காப்பாளனை பயன்படுத்தி திருவள்ளுவர் எப்படி அந்த நாட்டை வந்து குமண அரசனுக்கே மீட்டு கொடுக்க முயல்றாரு, அதுல வெற்றி பெற்றாரா இல்லையா, ஏன் தம்பியை வேணான்னு திருவள்ளுவர் நினைக்கிறாரு, அவனால நாட்டுல பஞ்சம் தலைவிரித்தாடுது. இத்தனைக்கு இவரு வள்ளுவ நாட்டை சேர்ந்தவர். அது நடு நாடு அப்படிங்கிற ஒரு பகுதி. இது இல்லாம குமரி கண்டம் எல்லாமே படத்துல வருது. இது இல்லாம சோழ பேரரசு, சேர பேரரசு, பாண்டிய மன்னர்கள், இப்படி ஒண்ணு ஒன்னா நூல்ல பூக்கோக்குற மாதிரி கொத்து திருக்குறள்ல பல ஆண்டுகள் சேர்த்து தன் வாழ்க்கையில பிறர் வாழ்க்கையிலேருந்து எடுத்து குறளாக்கிய திருவள்ளுவர் அதை எல்லாத்தையும் ஒரு திருக்குறளா கொத்து எடுத்துட்டு போய் மதுரை தமிழ்ச்சங்கத்துல ஒப்படைக்க போனா மதுரை தமிழ் சங்கத்துல இவருக்கு நக்கீரர் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, எதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, அவரது எதிர்ப்பை தாண்டி மதுரை மன்னன் பாண்டிய மன்னன் திருவள்ளுவருக்கு எப்படி மகுடம் சூடுறாரு அப்படிங்கிறதுலாம் வேற லெவல்ல இந்த படம் பேசியிருக்குது. கலைச்சோழனா திருவள்ளுவர், தனலட்சுமியா வாசுகி, குணபாபுவா பரிதி, பரிதியோட ஜோடியா பாடினி குமார் பவளக்கொடி கேரக்டர்ல எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. போர் வீரன், மாமன்னன், எல்லா கேரக்டரும். சுகன்யா மாடத்தி அப்படிங்கிற கேரக்டர்ல வராங்க. ஒரு சுகன்யாங்கிற புதுமுகம். சந்துரு சங்குமாரங்கிற கேரக்டர்ல வராரு. ஓஏ சுந்தர் பாண்டிய மன்னனா நம்ம கண்ணு முன்னாடி கர்ஜிக்கிறாரு. சுப்பிரமணியம் சிவா திருடா திருடி இயக்குனர் தனுஷ், அவருடைய ரசிகர் மன்ற தலைவர், நடிகர் தனுஷோட ரசிகர் மன்ற தலைவர் நக்கீரராகவே வந்து படத்துல வந்து நம்ம திருவள்ளுவரையே குறை சொல்றாரு. என்ன நீ 4 அடியில பாட்டு பண்ணிட்டு வராம 1.75 அடியில பாட்டு பண்ணிட்டு வந்திருக்க, இது இலக்கண குற்றம் அப்படிங்கிற ரேஞ்சில். கொட்டாச்சி புலவர் பெருந்தலை சாத்தனாரா வராரு. அரவிந்த் ஆண்டவர் குமணனா அசத்தி இருக்கிறாப்புல. அருவி ஆனந்தன் மாடத்தியோட தந்தையா வராரு. இந்துமதி மாடத்தியோட தாயா வராங்க. கார்த்தி நன்னன் கேரக்டர்ல வராரு, புலவர் நன்னன் கேரக்டர்ல. யாசர் பரிதியின் தோழனா யாசர் வந்து அந்த நடுநாட்டு வீரனா அங்க இருக்கிற விவசாயி தொழிலாளர்கள்லாம் சேர்த்து ஒரு படையை திரட்டி நடுநாட்டை கவர்ந்து பண்ணி குமணனுக்கும் அவருடைய அரசாங்கத்தை மீட்டு கொடுக்குற ஒரு கேரக்டர்ல நம்ம பரிதியோட குணபாபுவோட சேர்ந்து வேற லெவல்ல நடிச்சிருக்கிறாரு. ஹரிதாஸ் டி பவளக்கொடியோட தோழியா வந்து போறாங்க. மொத்தத்துல எல்லோருமே சிறப்பா நம்மள சங்க காலத்துக்கு முந்தைய 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு திருவள்ளுவர் வாழ்ந்த காலம், குமரிக்கண்டம் எல்லாமே இந்த படத்துல வருது. எல்லாத்தையும் சிறப்பா பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் நாடகத்தன்மை தெரிந்தாலும் அதை பத்தி நம்ம கருத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வராம எடுத்துட்டு போறது இசைஞானி இளையராஜாவோட பாடல்கள் மற்றும் இசை, அதை சொல்லிதான் ஆகணும். எட்வின் சகாய் கலையோட ஒளிப்பதிவும் சிறப்பா இருக்கு. சுரேஷ் கலேரியம் அவங்களுடைய இயக்கமும், அதாவது கலை இயக்கமும் சிறப்பா இருக்குது. ஆடை வடிவமைப்பு சுரேஷ்குமாரோட ஆடை வடிவமைப்பும் இருக்குது. எட்வின் சகாயோட ஒளிப்பதிவும் சிறப்பா இருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். படத்தொகுப்பும் பக்கா. இத்திருப்பணி, அதாவது இந்த thirukkural படம் இருக்கிற திருப்பணியில டிபி ராஜேந்திரன் முதன்மை பங்களிப்பு செஞ்சிருக்கிறார், மதுரையை சேர்ந்தவர். இவருக்கு பாலகிருஷ்ணனுக்கு. அது மாதிரி விஐடி வேந்தர் கோ விஸ்வநாதனும் தமிழ் இயக்கம் அவரது தலைமையிலான தமிழ் இயக்கமும் ஹெல்ப் பண்ணிருக்கு. ரமணா கம்யூனிகேஷன்ஸ் பேனர்ல இந்த படத்தை செம்பூர் கே ஜெயராஜோட கதை திரைக்கதை வசனத்தோட ஏஜே பாலகிருஷ்ணன் இயக்கியிருக்கிறாரு. உண்மையாகவே ஒரு சங்ககால படத்தை இன்னைக்கு 2K கிட்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி புரிகிற மாதிரி எடுத்த விதத்துல பாலகிருஷ்ணனுடைய thirukkural வெற்றி பெற்றிருக்குது. 2K kids மட்டும் இல்லைங்க, நம்மள மாதிரி 90s கிட்ஸுக்குமே இந்த படம் 90s கிட்டுக்குமே இந்த படம் வேற லெவலில் பிடிக்கும். என்ன சில இடங்கள் டிராமாவாக இருக்குது, அதை தவிர்க்க முடியாது. ஆனாலும் அதுக்காக சங்க இலக்கியம் பேசுகிறேன், அந்த தமிழ் பேசுகிறேன், இந்த தமிழ் பேசுகிறேன்னு நம்மளை கொலையாக கொள்ளாமல் ஒரு புராதன காலத்து தமிழையும் இந்த காலத்து தமிழையும் கலந்து கட்டி அருமையாக படம் பண்ணியிருக்கிறாங்க. அதற்காக இந்த படக்குழுவிற்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி thirukkural படத்தை வந்து பட்டி தொட்டி எங்கும் பரவ செய்யறது, குறிப்பாக பள்ளிகள் எல்லாம் போட்டு காட்ட வேணும் அப்படிங்கிறத தமிழக அரசு முடிவு செய்யணும். நான் படத்தில் ஒரு டைலாக்லாம் வரும், என்ன பின்னாடி நான் எழுதின திருக்குறளுக்கும் எனக்கும் என்னென்ன சாயம் பூச போகிறாங்களோன்னு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸில் குமரி கண்டத்தில் இன்னைக்கு கடல் நடுவே டாக்டர் கலைஞரால் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலையில போய் படத்தை முடிக்கிற இடம் இருக்கு பாருங்க, வேற லெவல். அதற்காகவாவது இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கிற தமிழக அரசு இந்த படத்துக்கு ஏதாவது உதவி செய்து பள்ளி கல்வி துறை மூலயமா பள்ளிகளுக்கெல்லாம் ஸ்கிரீன் பண்ணி காட்டணும், திரையிட்டு காட்டணுங்கிறத ஒரு வேண்டுகோளாகவே வைத்து thirukkural படத்துக்கு திகட்டாத தள்ளமுது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி விடைபெறுறேன். இந்த படத்துக்கு RS Karthikeyan பத்திரிகையாளர் எனது பார்வையில் 10க்கு 7 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.